வாழ்க வளமுடன். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை நம்ம கும்பிடுறதோட இது ஏன் கும்பிடுறோம் அப்படிங்கிறத நம்ம நினைவுபடுத்திக்கலாம். இப்போ வி அப்படிங்கிறது வந்து சிறப்புத்தன்மை கொண்டது. எல்லா விஷயத்துலேயுமே வி அப்படின்னு வர்றது வந்து அது வந்து சிறப்புத்தன்மையை குறிக்கிறதுனால விநாயகருக்கு வி முதல் எழுத்தாக வருது. அப்புறமா விநாயகருக்கு வந்து 5 கைகள் இருக்கிறத எதை குறிக்குது அப்படின்னா பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்களுக்கும் அதிபதியாக இருக்கிறதுனால இவருக்கு வந்து 5 கைகள் வந்து குறிக்கப்படுது. அந்த பஞ்சபூதங்களில் முதலாவதாக இருக்கக்கூடியது விண். அந்த விண்ணுக்கும் அதிபதி விநாயகர் தான். அதனால தான் விண் நாயகர் விநாயகர் அப்படின்னு வந்திருக்கு. இப்போ நாயகன் அப்படின்னா யார் அப்படின்னா பார்ப்பவனை பார்ப்பவன் அப்படின்னா எப்படி சொல்லலாம்னா, இப்போ நம்ம பார்க்குறோம், இப்போ ஏதோ ஒரு பொருளை பார்க்குறோம், ஒரு காட்சியை பார்க்குறோம் அப்படின்னா எது பார்க்குது அப்படின்னா கண்ணு பார்க்குது, கண்ணு மூலமாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த கண்ணு பார்க்குது அப்படிங்கிறத வந்து நம்மளுக்குள்ளாக ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்குது இல்லையா, அதுதான் நம்ம ஆத்மா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போது அதை குறிப்பிடக்கூடியது அவங்க தான், அந்த தன்மையில் இருக்கக்கூடியது தான் அந்த நாயகன் நாயகர் அப்படின்னு குறிப்பிடுறதா சொல்லப்படுது. இப்போ இந்த உடல் பார்த்திங்க அப்படின்னா பஞ்சபூதங்களால் ஆனது. அந்த பஞ்சபூதங்கள் இப்போ உடலுமே எடுத்துக்கிட்டோம்னா 3 வகையான உடல் சொல்லலாம். பருவுடல், சூக்கும உடல், நுண்ணுடல் அப்படின்னு. அந்த 3 உடலை வந்து 5 கோஷங்கள் மூடப்பட்டிருக்கு. அன்னமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் அப்படின்னு. அதோட சம்மந்தப்பட்டு என்ன இருக்குது அப்படின்னா 3 அவஸ்தைகளும் இருக்குது. என்னென்னா மனம், புத்தி, சித்தி அப்படின்னு சொல்லுவோம். அதை தான் நம்ம ஆணவம், கண்மம், மாயை அப்படின்னு சொல்கிறோம். இதனால தான் ஒவ்வொருத்தருக்கும் அந்த செருக்கு, நான் என்ற செருக்கு உண்டாகுது. அப்போ இந்த செருக்கை வந்து எப்படி நம்ம வந்து சரி பண்ணலாம், குறைக்கலாம் அப்படின்னா புருவ மத்தியில் வந்து நம்முடைய மனதை வந்து ஒருமுகப்படுத்தினா அது வந்து குறையும், ஆணவம் வந்து எழும்பாது அப்படிங்கிறது நம்ம தியானத்தில் நம்ம கண்டறிந்த உண்மை. இதை தான் வந்து திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லலாம். அல்லது வந்து அபிமுக்தம் என்னும் நெற்றி கண்ணினை அப்படின்னு சொல்லி தியானம் செய்திரு பாடலில் கூட வரும். அப்போ இந்த புருவ மத்தியில் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இடகலை பிங்களை சுழுமுனை நாடி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு சீரமைப்புக்கு வரும். அதனால் வந்து என்ன ஆகும், நம்மளுக்கு வந்து வினைகள் வந்து கரையும். அப்படி வினைகள் கரையும் பொழுது, நான் கரையும் பொழுது தான் அந்த வினைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரையும். அப்போ அந்த வினைகள் தீர்க்கப்படுவதால் விநாயகனே வினையறுப்பான் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ஆத்மாவும் அனாத்மாவும் சேர்ந்தது தான் ஜீவன். அதை தான் நம்ம வந்து விநாயகராகவும் சொல்லலாம். இப்போ விநாயகர் உருவத்தை உருவாக்கியவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வாசயோகத்தை பயிற்சி பண்ணிகிட்ருக்கவங்க தான் கண்டறிந்தவர்கள், வாசியோகத்தை கண்டறிந்தவர்கள் தான் இந்த விநாயகர் உருவத்தை வந்து உருவகப்படுத்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதில் வந்து சில கும்பகங்கள் பயிற்சி செய்யும் பொழுது, கும்பகம் அப்படின்னா மூச்சை வந்து உள்ளே அடக்கி வச்சு அதை செய்யக்கூடியது கும்பகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த கும்பக பயிற்சி செய்யும் பொழுது உடலில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு பூரிப்பு நிலை உண்டாகும். அப்போ அதனுடைய விளைவு தான் இந்த தொந்தி வந்து இது பெருசாக வந்து காட்டப்பட்டிருக்கு. அப்போ அந்த பூரிப்பினுடைய வெளிப்பாடு, அதனுடைய விளைவு, அதை தான் வந்து அந்த தொந்தியாக வந்து காட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக வந்து பூணூல் போடுறது வந்து எதுக்கு அப்படின்னா, இந்த இடகலை பிங்களை சுழுமுனை நாடியை வந்து சமப்படுத்துவதற்காக அந்த பூணூல் வந்து போடப்படுது. இப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு கணமும் நம்முடைய அனுபவம் ஆகும் பொழுது அந்த ஜீவன் வந்து என்ன ஆகுது அப்படின்னா உருவாகி கொண்டே இருக்குது. ஒவ்வொன்றும் இப்போ சுவைக்கும் பொழுது, பார்க்கும் பொழுது அப்படின்னா அது வந்து உள்ளார வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது. அப்படி வேலை செய்கிறத வந்து நம்ம வந்து நினைவோட அதை பரவழியில் லைக்க வச்சு, பரவழி அப்படிங்கிறதும் நம்ம வந்து நம்மளை கடந்தும் இருக்கக்கூடிய பரவழியும் சொல்லலாம், அல்லது புருவ மத்தியில் லயிக்கிறதும் சொல்லலாம். அப்படி செய்யும் போது தான் என்ன ஆகுது, அந்த ஆணவம் கண்மம் மாயை மூன்றுமே அழிக்கப்படுது. அதாவது முதல்ல குறையும், அப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து நம்ம விட்டு விலகியே போயிடும். அப்படி இருக்கும் பொழுது தான் அதுதான் வந்து ஜீவபோத அவஸ்தை அப்படின்னு சொல்லப்படுது. ஆக இவ்வளோ விஷயங்கள் கொண்டது தான் இந்த விநாயகனுடைய தன்மை, உருவகத்தன்மை. அப்போ இந்த சிறப்பை நாம் நினைவு கூர்ந்து ஒவ்வொரு வருஷமும் நம்ம விநாயகர் சதுர்த்தியை சீரும் சிறப்புமாக கொண்டாடி விநாயகனுடைய அருளை பெறுவோம். இதுதான் வந்து ஞானத்தன்மையை உண்டாக்குறது. வாழ்க வளமுடன்.